இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடியில் உள்ள திலகர் சில்க் ஜவுளி கடையில் நம்ம ஃபேன்சி ரக சேலைகள் அதை பற்றி பார்க்க போகிறோம். அதோட ஆஃபர்ஸு, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்னென்ன ரேட்டு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாரி எதுனா உங்களுக்கு இந்த அழகிய ஃபேன்சி சேலை. இந்த அழகிய ஃபேன்சி சேலை நான் இப்படியே உங்களுக்கு காட்ட போகிறதில்ல. உங்களுக்கு உழைச்சி இதோட ஒர்க் எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ ஒர்த்துங்கிறத நீங்கள் மைண்டில் யோசிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். சூப்பரான ஒரு full and full embroidery designing, gold embroidery நூல் அவ்வளோ அருமையாக இருக்குது. மெட்டீரியல் வந்து சார்ஜெட் மெட்டீரியல், ஃபுல் அண்ட் ஃபுல் செம கிளாரிட்டியாக சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குது. இதோட ரேட்டு, இதோட ஒர்க்கை பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே ரேட்டை சொல்லுங்கள் மக்களே. அவ்வளோக்குள்ள ஹை குவாலிட்டியான ஒரு ஒர்க்கு உள்ள டிசைன்ஸு. இதை பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு. உங்களுக்கு முந்திலேருந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எதுக்காக ஓப்பன் பண்ணுறேன்னா, எனக்கு போன வீடியோஸில் இதுக்கு முன்னாடி சாரீஸை ஓப்பன் பண்ணி போட்டதுனால நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அந்த வீடியோஸ்லேருந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி எனக்கு நிறைய ஆதரவு கொடுக்குற கஸ்டமர் எல்லாருக்கும் நாங்கள் எப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க கமெண்டில் நல்லா பண்ணுறாங்க ஓகே அப்படிங்கிறதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மக்களை, பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ சூப்பரான உங்களுக்கு சாரீ, இதோட முந்தைய அவுட்புட் எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் மக்களே, பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கிராண்டான சாரியை வெளியே நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்பீங்கன்னு லைட்டாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கோங்களாம். நம்ம திலகர் சில்க் தூத்துக்குடியில் உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் தான் கொடுக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம் மக்களே. பாருங்க பாருங்க எவ்வளோ அருமையான சாரீ, இவ்வளோ ஃபுல் ஒர்க்கை பாருங்க. முந்தானை work, full work, full work மக்களே, ஃபுல் ஒர்க்கு. அடுத்து பாருங்க மக்களே, உங்களுக்காக full and full work, full work உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கை காமிக்கிற மக்களே பாருங்க. உங்களுக்காக நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட ரேட்டு கடைசி உங்களுக்கு காட்டுறேன். இதான் ஃபுல்லாக பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு பாருங்க. 6 metre work, 6 metre work, georgette material. கீழே எவ்வளோ கிராண்டாக இருக்குது, மெட்டீரியல் சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு full and full 6 metre work, 6 metre work saree. இதோட ப்ளவுஸ் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்ட போகிறேன். இப்போ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட அவுட்புட் உங்களுக்கு இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது, உங்களுக்கு காட்டுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு லைனு வித்து கைக்கு பார்ட்ரு, இந்த சாரீ பார்டர் கேட்டாப்புல அழகாக கொடுத்துருக்காங்க மக்களே. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். இதோட ரேட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். ரேட்டு 1105 ரூபா வருது மக்களே. இது உங்கள் சப்ஸ்கிரைபர், அதாவது ஹார்ட் டச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்குற கஸ்டமருக்கு எந்த வெளியூர் நேரம் உங்களுக்கு பெஸ்ட்டு ரேட் மக்களே. வெறும் 600 ரூபா, without courier charge. Courier charge எதுவுமே வேண்டாம், வெறும் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மக்களே. எங்கிட்ட இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு இது ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபர் விட்டுறாதீங்க மக்களே. 1105 ரூபா உள்ள மதிப்புள்ள சேலையை வெறும் 600 ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியோடு உங்களுக்கு கொடுக்குறோம்.
அடுத்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, அதே இதில் இந்த ஒரு ஃபுல் ஒர்க்கில் ஒரு baby pink saree, full and full வந்து உங்களுக்கு பார்டர் ஒர்க்கு. இது வந்து ஒரு கிரேப் சில்க் மெட்டீரியலே இன்டர் ஒர்க்கோடு வந்துடும். அது போக stone with full border work. இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட ஒர்க்கு எப்படி இருக்குங்கிறதே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. உங்களுக்கு வந்து முந்தானையில் வந்து இந்த பார்டர் வந்து ஃபினிஷிங்கில் பெருசாக நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருவாங்க. அது போக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த கோல்டன் ஸ்டோன் வந்துடும். கோல்டன் ஸ்டோனு அதுக்கு உள்ளேயே இந்த பார்டருக்கு ஏற்றாப்புல ஒரு எம்ப்ராய்டு ஒர்க்கோட வச்சு நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதான் முந்தி மக்களே. அடுத்து முந்தி போக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இன்டர் டிசைன் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எதுக்கு நான் உங்களுக்கு உழைச்சி காமிக்கிறேன்னா, டிசைன்ஸ் தெரிஞ்சாதான் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். எங்கள் கடை சாரீ கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு. இங்கே பாருங்கள், இது முந்தானை முந்தி கீழே பார்டர் ஒர்க்கை பார்த்துக்கோங்க, கீழே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அது போக இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குங்கிறதையும் காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் கீழேயும் மேலேயும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இந்த பார்டர் வந்து சூப்பர் ஃபினிஷிங்கான ஒரு இதில் கொடுத்துருக்கோம். இன்டர் டிசைன் மெட்டீரியலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்து பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. சிம்பிள் லுக்காக இருந்தாலும் கிராண்டாக இருக்கும். ஏன்னா அந்த பார்டர் வந்து நல்லா பெரிய பார்டராக அருமையாக கொடுத்துருக்காங்க. அந்த லேடிஸ் நீங்கள் வியர் பண்ணாலும் அந்த போடுற இடம் இங்கே அழகாக இருக்கும். ஓகே, ரொம்ப சிம்பிளாக. இதை வந்து கீழ் பார்டரு, அது உங்களுக்கு மேல் பகுதி வரும். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு border, full and full border. என் கைக்கிட்ட பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் 6 மீட்டர் உங்களுக்கு பார்டர் வந்துருது மக்களே. அடுத்து உங்களுக்கு ப்ளவுஸ் பக்கம் வந்துடும். ப்ளவுஸை பாருங்கள், அந்த பிங்க்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வித் பார்டரோட எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் லைனிங் போட்டு அடிச்சிட வேண்டியதா மக்களே. ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட ரேட்டு நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு தெரில. ஆனால் உங்கள் THILAKAR TEXTILE ஜவுளி கடையில் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி மக்களே. இதோட ரேட்டு 1100 ரூபா. 1100 ரூபா. நம்மளுடைய யூடியூப் கஸ்டமருக்கு வெறும் 1100 ரூபா சேலையை நாங்கள் 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மக்களே. இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு உடனே அனுப்புங்க. உங்களுக்கு புக் பண்ணிடுறேன். ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. அதனால் வெறும் 600 ரூபாய்க்கு உங்களுக்கு 1100 ரூபா மதிப்புள்ள சேலையை கொடுக்குற மக்களே. எவ்வளோ சூப்பராக ஒர்க் இருக்குது பாருங்கள். பாருங்கள் மக்களே. அடுத்து நம்ம பார்க்குற இது இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சில்கி ஃபேன்சி ஒர்க்கில் silky fancy work saree, full and full embroidery ஒர்க்கும் கிராண்டாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கேப் இல்லாமல் ஒர்க் இருக்குது மக்களே. ஒரு அழகான ஒரு பீகாக் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பீகாக் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். இதோட ரேட்டு வந்து 1335 ரூபா. பக்கத்தில் காட்டுற மக்களே பாருங்கள். நாங்கள் உங்களை வந்து ரெகுலராக விற்கிறது 1335 ரூபா சாரீ. நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு வெறும் 700 ரூபா மட்டுமே. 700 கொடுத்து இந்த சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். வெளியூர் நேயர்கள் இது பிடிக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, எடுத்து வாங்கிக்கோங்க. சந்தோஷமாக கொடுக்குற மக்களே. எங்கள் THILAKAR TEXTILE ஜவுளி கடையில் கஸ்டமர்ஸ்க்காக நாங்கள் நிறைய ஆஃபர்ஸ் போடுவோம். இந்த வாரம் உங்களுக்காக யூடியூப் கஸ்டமருக்கு நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க மக்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு காட்டுறேன். அழகான ஒரு சேலை, மயில் சேலை. மயிங்களும் கட்டினீங்கன்னா மயில் போல் அழகாக இருப்பீங்க மக்களே, மயில் போல் அழகாக இருப்பீங்க. அவ்வளோ அருமையான சேலை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஒர்க்கு அவ்வளோ இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கறதோட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது அவ்வளோ கிராண்டான ஒரு சாரீ. எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்க மக்களே, பாருங்க. வெறும் 1335 ரூபாய்க்கே இது ரேட்டு கம்மின்னு தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. அதையும் நாங்கள் ஒருபடி மேலே போய் வெறும் 700 ரூபாய்க்கு உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கும். இது நீங்கள் கெட்டையில எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க மக்களே. அவ்வளோ அருமையான கிராண்டான சாரீ. சாரீஸ்னால இப்போ ஃபேன்சியில் இவ்வளோ கிராண்டாக இவ்வளோ லுக்காக இந்த ரேட்டுக்கு 700 கொடுக்குறோம். ப்ளஸ் உங்களுக்கு வெளியூர் நேயர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணியிருக்கோம் மக்களே. எங்ககிட்ட நேரில் வந்து நீங்கள் பார்த்தும் ஓப்பன் பண்ணி இப்படி செக் பண்ணி வாங்குற கஸ்டமர் வாங்கிடலாம். ப்ளஸ் 700க்கு உங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோன்னு பாருங்க மக்களே. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டரு அந்த பீகாக்கோட டிசைன்ஸில் உள்ள ஹெட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் மயில் ஃபெதர் கொடுத்த மாதிரி ஒரு ஜட்ஜில் கொடுத்துருக்காங்க. செம அல்டிமேட்டாக இருக்குது. கை border full and full contrast colour மக்களே. பாருங்க எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க, சூப்பர். இதோட ரேட்டு வெறும் 700. ஹாய் மக்களே, அடுத்து நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிற சேலை இந்த மெட்டீரியல் தான். ரொம்ப அல்டிமேட்டாக ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோ கொச கொசன்னு நல்லா சாஃப்டாக கை கடக்கமாக இருக்குது மக்களே. இந்த மெட்டீரியல் பார்க்க நேரில் பார்க்கறதோட உங்களுக்கு கையில் வாங்கி ஃபீல் பண்ணிங்கன்னா இருக்கும். இதோட ரேட்டு வந்து 1200 ரூவா போட்டிருக்கு மக்களே. உங்களுக்கு உழைச்சி இதோட டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறேன். எவ்வளோ ஒரு ராயல் ரிச் லுக் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. இதோட வெயிட் வந்து 60 கிராம் வெயிட்டு வித் ஒர்க்கு. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? 60 கிராம் வெயிட்னாலே தெரியும் 60 கிராம் எவ்வளோ வெயிட்டே இருக்காது மக்களே. வெயிட்லெஸ்ஸில் உங்களுக்கு ஒரு கிராண்ட் லுக்கில் ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம திலகர் சில்கில் சூப்பர் கலெக்ஷன்லாம் ஒன்று கொடுத்துருக்காங்க மக்களே. பாருங்க பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு சாரீஸை உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்காக இருக்குது மக்களே. பாருங்க, இந்த ஸ்டோன் வந்து இப்போ புது பீஸுங்கிறனால அப்படியே ஒட்டி ஒட்டி இருக்கும். அதை லைட்டாக எடுத்துகிட்டு உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு காட்டுற மக்களே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதான் முந்தி மக்களே, இதான் முந்தி. இது முந்தி. முந்தியில் உங்களுக்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. பாருங்க உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஒர்க்கோட உங்களுக்கு வந்திருக்கு. பார்டரும் அதே மாதிரி உங்களுக்கு சில்வர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறோம் பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த ரிச் லுக்கு கீழேயும் மேலேயும் உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு கீழே வந்திருக்கு மக்களே. பாருங்க, வித் ஸ்டோனோட எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இதோட ரேட் ரொம்ப கம்மி தான் மக்களே, கம்மி தான். நம்ம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்கும். இதோட ரேட்டு வந்து 1100 ரூபா. உங்களுக்கு நான் உங்களுக்கு கம்மியாகவே நாங்கள் ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுங்க. ரொம்ப ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதோட ரேட்டு வெறும் 500 மட்டும் மக்களே. 500 ருபீஸ்க்கு உங்களுக்கு 1100 ரூபா ஒர்த்து உள்ளது. உங்களுக்கு பார்டரில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அழகாக அந்த கைக்கு ஃபினிஷிங்காக கொடுத்துருக்கான்னு பாருங்கள். இதான் ப்ளவுஸ் உங்களுக்கு.
உங்களுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கும், மைல்டாக அழகாக கிளாரிட்டியாக இருக்குது. இந்த மெட்டீரியல் வந்து ஃபீல் பண்ணதுக்கு எனக்கு சொல்கிற வார்த்தையோட நேரில் நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட வாங்கலாம். அவ்வளோ கிராண்ட் லுக்காக இருக்குது. 500க்கு உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. சூப்பரான அல்டிமேட்டான சாரீ மக்களே. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. இது வந்து கீழ் பக்கம் வரும். அந்த பக்கம் நான் விரிச்சு காமிச்சிருந்தேன்னா நான் தெரிஞ்சிருக்கும். இது கீழ் பார்டர் உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு அந்த பொர்ஷன்லேயும் உங்களுக்கு ஒரு டைம் காட்டுறேன்னா காட்டுறேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் மக்களே. அருமையான சேலை பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. வித் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். ஓகே மக்களே, அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பீகாக். இந்த ரெண்டு டிசைன்ஸுமே போட்டிருக்கோம். உங்களுக்கு பீகாக் டிசைன்ஸும் உங்களுக்கு எலிஃபென்ட் டிசைன்ஸு, அதுக்கப்புறம் அனிமல் டிசைன்ஸு எல்லாமே இது மல்டிப்புளாக உங்களுக்கு அழகாக இருக்குது. இதை பக்கத்தில் பாருங்கள், full and full silk and ஜரிகை ஒர்க்கில் ஒரு 40 ஏஜில் உள்ளவங்க ஒரு மைல்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் சிம்பிள் ரிச் லுக்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சாரீஸ் அவங்க வேர் பண்ணுறாங்க. அவங்களுக்காகவே இந்த சாரியை நாங்கள் கொடுக்குறோம். இதுவும் ஆஃபர் ரேட்டில் தான் இருக்குது மக்களே. இதோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு நான் பெட்டர் ரேட்டில் கொடுப்போம். இதோட ரேட்டு உங்களுக்கு எவ்வளோங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்கள். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 1495 ரூபா போட்டிருக்கு. உங்கள் THILAKAR TEXTILE ஜவுளி கடையில் உங்களுக்கு இது வெறும் 700 ருபீஸ் கொடுக்குறோம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக முந்தி இருக்குது, எல்லாத்தையும் காட்டிடுறேன் மக்களே. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு முந்தி ப்ளவுஸு எல்லாத்தையும் தனித்தனியாக காட்டுறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு கீழே எவ்வளோ கிராண்டாக இந்த பெரிய பார்டர் எவ்வளோ அழகாக அல்டிமேட்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும் மக்களே. சூப்பரான ஒரு அல்டிமேட்டான கலெக்ஷன். இதான் உங்களுக்கு முந்தானை. முந்தானை எப்படி இருக்குன்னு பாருங்கள். முந்தி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜருகை நல்லா நெருக்கமாக அந்த ஒர்க்கை கொடுத்ததுனால ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸையும் காட்டிடுறேன் மக்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் எங்கே இருக்குன்னு காட்டிடுறேன். இதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. இந்த பிளைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துறாங்க, அல்டிமேட்டாக இருக்குது. மற்றபடி உடம்பு ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அது போக உங்களுக்கு இந்த பாட்டம் மேலே வந்து உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் இருக்குது, சூப்பராக இருக்கும். கீழே வந்து பெரிய ஜரிகையாக இருக்கும் மக்களே. பாருங்கள், ரொம்ப ஒரு அருமையான ப்ரீமியமான ஒரு சாரீஸு. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஒரு சாரீஸு. இதை வாங்க விரும்புகிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா உடனே எங்கள் டீமில் உள்ளவங்க உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப்பில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க மக்களே. பாருங்கள். அது போக உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா, நீங்கள் அப்பப்போ எங்களுக்கு கொடுக்குற ஆதரவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நாங்கள் அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வரும்போது நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸு தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக போடுவேன். நெக்ஸ்ட் வீக் எங்களுக்கு ஒரு புது டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் ஒன்று போட்டிருக்கோம். அது சர்ப்ரைஸு. அடுத்த வாரம் உங்களுக்கு அது தனியாக தெரியும். பசங்களுக்கு, பாய்ஸுக்கு, கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அதை வந்து நாங்கள் லாட்டு பண்டல்ஸ்லாம் நாளைக்கு தான் உடைக்கிறோம். உடச்சி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் மக்களே. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷர்ட்லாம் காம்போ ஆஃபரில் சூப்பர் சூப்பராக வரும். உங்களுக்கு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு எங்கள் ரேட் இருக்கும். அதை வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து வர வேண்டாம், வீடியோவில் பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்போது அந்த காம்போ ஷார்ட்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போடுவேன், பாருங்கள். உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில் ஒரு சூப்பர் வீடியோ ஒன்று வரும். இதோட ரேட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 1495 ரூபா. உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக நான் போட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் விலையில ஆஃபரில் கொடுக்குற மக்களே பாருங்க, 1495 ரூபா போட்டிருக்கு. இது நீங்கள் எவ்வளோ இதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு தெரில. உங்களுக்கு வெறும் 700 ருபீஸ் நான் தர்றேன். 700 ருபீஸ்க்கு உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சுக்கோங்க மக்களே. நான் வந்து அவங்களுக்கு தான் இது ஸ்பெஷல் ஆஃபரே நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக வாங்குங்க. உங்களுக்கு ஒரு தரமான குவாலிட்டியை சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கி மகிழ வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த சாரீ தான், இந்த பிஸ்தா கிரீன் சாரீ. இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், 825 ரூபா. 825 ரூபா போட்டிருக்கு மக்களே. உங்களுக்கு ஸ்பெஷல் ரேட்டு 400 ரூபா. வெளியூர் நேயர்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் பண்ண தயாராக இருக்கும். வாருங்க, உங்களுக்கு பிடிச்சுன்னா அப்படியே இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டின்னு பாருங்கள். அருமையாக இருக்கும் சாரீ, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி காட்டினதுக்கு அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் சரி. இது வந்து கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ குயிக்காக வாங்குறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்ல மக்களே. எல்லாமே எதுவுமே இந்த வாரம் உங்களுக்கு நான் இந்த வாரம் காமிக்கிறேன், அடுத்த வாரம் கண்டிப்பாக என் கடையில் இருக்க போகிறதில்ல. அது 100% கேரண்டி மக்களே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு எனக்கு அவ்வளோக்குள்ள சூப்பராக பண்ணுறீங்க. அந்த ஒரு ஆதரவுக்காகவே எனக்கு நிறையா உங்களுக்காக நான் ஷிப்பிங் சார்ஜ்லாம் என்னென்ன பண்ணணுமோன்ட்டு கொரியர்லலாம் பேசி என்னோட கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுற அளவுக்கு இந்த மட்டம் நான் பண்ணி டெவலப் ஆகிருக்குன்னா எல்லாமே உங்களால் தான். பாருங்க மக்களே, எவ்வளோ ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸில் எவ்வளோ அருமையாக ஒரு லைட் வெயிட்டில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ். இந்த மாதிரி குஞ்சாலாம் வச்சு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க மக்களே. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் நல்லா கிராண்டாக இருக்குது மக்களே. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க. வித் உங்களுக்கு மிரரால் இருக்கும். கீழே ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு மிரர் வச்சு உங்களுக்கு எம்ப்ராய்டரிலாம் போட்டு அவ்வளோ அருமையாக ஒரு சாஃப்ட் வெயிட் சாரீஸ்லாம் இருக்குது. இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு விரித்து காட்டிடுறாங்க. டிசைன்ஸை பாருங்க. இதுக்கு மேலே யாரும் உங்களுக்கு சாரீ காமிக்க முடியுமான்னு தெரியல. நாங்கள் தெளிவாக காமிக்கிறோம். எங்கள் THILAKAR TEXTILE கடையில் நீங்கள் ஜவுளி எடுக்கிற எல்லாரும் ஒரு திருப்தியோடு எடுக்கணுங்கிறது தான் எங்கள் கான்செப்ட். அதனால உங்களுக்கு சாரீஸ்லாம் அவ்வளோ அழகாக விரிச்சு விரிச்சு காமிச்சு தான் நாங்கள் காமிப்போம். எங்கள் லேபரும் சரி எல்லாருமே நாங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து சாரீஸை வந்து காமிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வளைச்சு காமிக்கிறோம். மற்ற கடையில் எப்படி இருக்காங்களோ எங்கள் கடையில் அவ்வளோ ஜாலியாக எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக அட்டன் பண்ணுவாங்க. பாருங்க உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீனில் ஒரு பிளைன் கான்ட்ராஸ்டில் செம்ம அல்டிமேட்டாக ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க மக்களே. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸை பாருங்க. இன்டர்ல வந்து உங்களுக்கு சில்வர் நூல் மாதிரி போகுது. இதோட அல்டிமேட்டான லுக்கே அந்த இதில் தான் இருக்கும் மக்களே. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. இது நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஒரு அழகாக இருப்பீங்க மக்களே. நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம், கண்ணாடியில் வச்சு பார்த்துட்டு கூட எங்கிட்ட எடுத்துட்டு உடனே போகிறாங்க. இதை வியர் பண்ணதுக்கு அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க உங்களுக்காக நான் எவ்வளோ சூப்பராக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா உடனே வாங்குங்க மக்களே. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், 825 ரூபா. சப்ஸ்கிரைபர் வெறும் 400 400 400. நன்றி.
அடுத்து உங்களுக்கு இதே மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் எங்கிட்ட இருக்குது. எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ரேட்டை வேணால் இப்போ ஃபைனலாக உழைச்சிக்காம சொல்கிறேன்னா, ஏன்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டு மக்களே. ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எல்லா சாரியும் காமிச்சோன்னா எங்கள் கடையில் வந்து 2500 சாரி இருக்குது, அவ்வளோதையும் காமிக்க முடியாது. வீடியோ லென்த்தாக போகும். கொஞ்சம் கொஞ்சமாக வீக்லி உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ என்னால் உழைச்சி காமிக்க முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு சப்போர்ட்டாக சூப்பராக உழைச்சி காமிக்கிறேன். அடிக்கடி என்னோட வீடியோ எதிர்பார்க்குற மக்களை உழைச்சி காமிச்சு உங்களுக்கு இங்கே பாருங்கள், 1150 ரூபா சேலை உங்களுக்கு வெறும் 900 ரூபா, 900 ரூபா. சாரி மக்களே, 1150 சாரி உங்களுக்கு வெறும் 700 ரூபா மக்களே, 700 ரூபா. 700 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான சேலை. அடுத்து இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 950 ரூபா போட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு ரேட் வந்து வெறும் 500 ருபீஸ்க்கு full and full full work saree மக்களே. அடுத்து இந்த சாரியை பாருங்க மக்களே. இந்த சாரி வந்து உங்களுக்கு 1265 ரூபா போட்டிருக்கு. உங்களுக்கு வெறும் இந்த ஃபுல் ஒர்க் சாரி, இவ்வளோ ஒர்க் உள்ள சாரி உங்களுக்கு 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க் மக்களே. அடுத்து பாருங்க மக்களே, உங்களுக்காக அடுத்து 720 ரூபா போட்டிருக்கு. இந்த 720 ரூபாயோட சேலை வந்து உங்களுக்கு வந்து 350 ரூபா, 350 ரூபா, 350 ரூபா, 350 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான சேலை மக்களே. அடுத்து பாருங்க மக்களே, உங்களுக்கு வந்து 1520 ரூபா போட்ட ஃபுல் சில்க் காட்டன் சாரீஸ் மக்களே. டபுள் கட்டிங் உள்ளது, ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி இருக்கு. 1520 ரூபா போட்ட சாரீ வந்து உங்களுக்கு 800, 800, 800 மக்களே, 800 ரூபா உங்களுக்கு வெறும். இங்கே பாருங்க மக்களே, அடுத்த இது 700 போட்டிருக்கு. 705 ரூபா போட்ட சேலை உங்களுக்கு வெறும் 350, 350, 350. அடுத்து பாருங்க மக்களே, அடுத்து உங்களுக்கு சூப்பரான சேலை 955 ரூபா போட்ட சேலை வெறும் 995 ரூபாய்க்கு. இது ஒர்க்கு சாஃப்ட் வெயிட்லெஸ் மாடல் மக்களே. பாருங்க, உங்களுக்கு இதோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 450, 450 மட்டுமே. 450 ரூபாய்க்கு வாங்கலாம் மக்களே. மேலும் துணி மற்றும் துணிகளை பற்றி அறிய உங்கள் ஹார்ட் டச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் மக்களே. நன்றி மக்களே, வணக்கம்.